ம். என்ன கமெண்ட் ஆப்ஷன் எதுவுமே வராம நிக்குது? ஓகே. Show message. Hi, எப்படி நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? ஒரு மினிட்.
யாராச்சும் இருக்கிறீங்களா? யாருமே இருக்க மாட்டாங்க. எல்லாரும் எப்பவே போயிருப்பாங்க. உள்ளே நெய்- நீங்க எப்படி இருக்கிறீங்க? ஹலோ ஐயா, எங்க போயிட்டீங்க? நான் இங்க தான் இருக்கேன், எங்கேயும் போகல. ஆமா, இன்னைக்கு லைவ்ல யாருமே வர மாட்டாங்க. ஏன்னா இன்னைக்கு லைவ் வந்துட்டு ஸ்பெஷல் ஓடிட்டு இருக்குல்ல. இன்னைக்கு ஸ்பெஷல் லைவ், அதனால யாருமே வர மாட்டாங்க இந்த லைவ் பக்கம். போய் அது எனக்கு தெரியாது.
யாராச்சும் சும்மா ஜஸ்ட் இந்த இது போற வழியில ஒரு ஸ்டாப்பை பார்த்தா அதை வந்துட்டு வித்தியாசமா இருந்தாச்சுன்னா எத்தி பார்ப்பாங்களா? அதே மாதிரி யாராச்சும் நம்ம சேனல் பக்கம் லைட்டா ஒன்று வந்தாங்கன்னா உண்டு. என்ன ஸ்பெஷல்? இன்னைக்கு ஸ்பெஷல் ரெண்டாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்துட்டு ரீச் பண்ண ஒரு ஹாப்பி ஃபீலிங் வந்துட்டு இன்னைக்கு லைவ்ல வந்து ஆம், என்ன பண் என்ன சொல்லுவாங்க, அதை வெளியிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சு வந்திருக்கேன். அதுக்கு என்னோட சப்ஸ்கிரைபர்ஸ் தானே எனக்கு வந்துட்டு, சப்ஸ்கிரைபர்ஸ் மட்டும் கிடையாது, வியூவர்ஸ் வந்துட்டு சப்போர்ட் பண்ணனால தானே இது இப்போ சாத்தியம் ஆயிருக்கு. அதனால ஓகே. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் சாப்பிட்டா? ஓ அப்படியா, வாழ்த்துக்கள். ஆமா, அப்படியே தான். வாழ்த்து கூறுனதுக்கு நன்றி. இன்னைக்கு டாப் ஃபேன்ஸ்ல வந்துட்டு ஃபர்ஸ்ட் நம்பரை பிடிச்சி வச்சிருக்கே. வேற யாரும் இன்னைக்கு வந்துட்டு டாப் ஃபேன்ஸ்ல வர மாட்டாங்க. ஆ லைவ் கொஞ்ச நேரம் தான் ஓடும். கிளம்பணும் கிளம்பணும். என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு உங்க வீட்ல? ஸ்பெஷலா என்ன மத்தியானம் சாப்பாடு? இருந்த ஒரு ஆளும் போச்சா? மீன் வறுவல். ஓகே. சாப்பிட்டாச்சா? இனிதான் சாப்பிடணுமா? சாப்பிட்டேன். எவ்வளோ ஃபாஸ்ட், சாப்பிட்டு முடிச்சாச்சா? நேரமே சாப்பிட்டு இருக்கு இன்னைக்கு. ஆ ம் பார்த்தீங்களா, நான் சொன்னேன் இல்ல, அப்பப்போ யாராச்சும் வந்து நம்ம சேனலை எத்தி பார்க்கறது மாதிரி எத்தி பார்ப்பாங்க, அவ்வளோதான். அவங்க கமெண்ட் பண்ண மாட்டாங்க, வரவங்க கமெண்ட் பண்ண மாட்டாங்க, ஏன்னா யாருன்னு தெரிஞ்சிருவீங்களா? அதனால அதனால கமெண்ட் எல்லாம் எதிர்பார்க்க கூடாது. வருவாங்க போவாங்க. சொன்னீன்னா நேற்றைக்கு அஞ்சு லைக் ஆச்சு, இன்னைக்கு ஒரு லைக்கு கூட வராது. ஒரே ஒரு லைக்ல அப்படியே நிற்கும் இன்னைக்கு.
Two like. இல்ல ஒண்ணுதான் காமிக்குதுங்க. ஒரு லைக் தான் இருக்கு. ஒரு அதுல உங்க இதுல வந்துட்டு எத்தனை பேரை காமிக்குது? ஒரு ஆளை காமிக்குதா, ரெண்டு பேரு காமிக்குதா? ஐச்சோ ஐச்சோ ஐச்சோ. ஆனா இங்க ஒண்ணுதானே காமிக்குது. பரவாயில்ல, எடுத்துக்கோங்க. இன்னைக்கு ஜீரோல இருக்கட்டும், பரவாயில்ல. ராசியான நம்பரே ஜீரோ தான். ஏன்னா ஜீரோல இருந்து தான் படி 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 படியா ஹண்ட்ரட் வரைக்கும் ஏறும். சரியா? அதனால ஜீரோல இருந்தே ஆரம்பிக்கட்டும். விநாயகருக்கே ஆஹ் என்ன சொல்லுவாங்க, ஒரு புள்ளி வச்சுதான் நாம வந்துட்டு எதுவும் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஸ்டார்ட் பண்ணணும். அதே மாதிரி தான் முதற் புள்ளி முற்றும் கோணலாக அமையக்கூடாது. என்னது ரெண்டு? ஒரே ஒரு லைக் தான் இருக்கு. நம்ம சேனல்ல அப்படி பெருசா யாரும் வரமாட்டாங்க. You don't feel. அது நேற்றைக்கு என்ன சொல்றது, இந்த என்ன சொல்லுவாங்கல்ல, நேற்றைக்கு தெரியல அது என்ன சொல்ல, தெரியும் போது சொல்லலாம். ஓகேவா? யாரையுமே காணல. நான் இன்னைக்கு இருந்து உறங்கு. என்டர்டைன்மெண்ட்டுக்கு கூட யாரும் வரமாட்டேன், தரமாட்டேன். நான் சாப்பிடுவேன். என் சேனல் சாப்பா நீங்க வாங்கிதாங்க, சரியா? ம் வாங்கி தருவீங்களா? யாரும் இருக்கீங்கன்னா கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. கமெண்ட் பண்ணியாச்சுன்னா இன்னைக்கு ஒரு சர்ப்ரைஸ் இருக்கு. அது வந்துட்டு சாயங்காலம் ஒரு அஞ்சு மணியெல்லாம் ஆகும்போது நம்ம சேனல்லே வரும். அந்த சர்ப்ரைஸ் வந்துட்டு கமெண்ட் பண்ணக்கூடியவங்களை சார்ந்தது, ஓகேவா? இப்போ இந்த லைவ்ல கமெண்ட் பண்ணக்கூடியவங்களை சார்ந்தது. அதனால கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு யாரு யாருன்னு தெரியணும் இல்லை, அதுக்காக நீங்க கமெண்ட் பண்ணீங்கன்னா கண்டிப்பா சாயங்காலம் அஞ்சு மணிக்கு வரக்கூடிய வீடியோஸ்ல ஒரு சர்ப்ரைஸ் வந்துட்டு இருக்கு. துரைசாமி ஹாய், ஜாலி. ஆமா, ம் சரி, ஒரு சாங் மட்டும் நீங்க பாடுங்கண்ணா. ம் நீங்க ஒண்ணு சொல்லுங்க, எனக்கு தெரியும்னா நான் பாடலாம், சரியா? நீங்க ஒண்ணு சொல்லுங்க, அது எனக்கு தெரியுமான்னு பார்ப்போம். அக்கா சாங்ஸ், தமிழ் சாங்ஸ், ரெண்டு சாங்ஸ். அதுதான் நீங்க வந்துட்டு எந்த சாங்குன்னு சொல்லிட்டு சொல்லுங்க. அதை வந்துட்டு வந்துட்டு நான் சொல்லல, பாடலாம். தெரியும், நான் பாடுவேன், சரியா? எனக்கு நான் பாட்டுக்கு ஏதாச்சும் ஒன்று முணுங்கிட்டெல்லாம் நடப்பேன். அதனால தம்பிக்காண்டி அக்கா சாங்ஸ் மட்டும் ஒரே ஒரு வாட்டி பாடுங்க அக்கா. தம்பிக்காண்டி சரி தம்பி, உங்களுக்காண்டி நான் பாடலாம், நீங்க பாட்டை சொல்லுங்க. இப்ப எனக்கு பிடிச்ச பாட்டுன்னா நான் யோசிக்கணும். யோசிச்சாச்சுன்னா இன்னைக்கு லைவ் முடிச்சிடும்.
சரி, ஓகே. இன்னைக்கு வந்துட்டு சாயங்காலம் வந்துட்டு நான் வந்துட்டு ஒரு சர்ப்ரைஸ் வச்சிருக்கேன்னு சொன்னேன்ல. நம்ம சேனலை வந்துட்டு ஜஸ்ட் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் லைக்கு ஷேர் பண்ணுறது உங்கள் விருப்பம், ஓகேவா? லைக் மட்டும் பண்ணிட்டு போங்க. நீங்கள் கேட்டது மாதிரி சாயங்காலம் ஆறு மணிக்கு வந்துட்டு நம்மளோட ஷார்ட்ஸில் இன்னைக்கு வரும் உங்களுக்காக, ஓகேவா? உங்கள் நேமை வந்துட்டு நான் வந்துட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கிறேன், சரியா? உங்களுக்காண்டி வரும் கண்டிப்பாக இன்னைக்கு உங்களுக்கான சாங்ஸ் வரும், எனக்கு பிடிச்ச சாங், ஓகேவா? யோசிக்கிறது அவ்வளோ நேரம், டக்குன்னு யோசிச்சு டக்குன்னு பாட்டு. என்ன ஸ்பெஷல் ஈவினிங் ஸ்பெஷல் இருக்கு இன்னைக்கு. இன்னைக்கு ஸ்பெஷல் என்னன்னா, நம்ம சேனல் வந்துட்டு ஆல்ரெடி நான் சொன்னது மாதிரி தான் ரெண்டாயிரம் கே, சரியா? ரெண்டாயிரம் சப்ஸ்கிரைப்ஸ் வந்துட்டு ரீச் பண்ணியாச்சு. நமக்கு வந்துட்டு ஆதரவு தரதுக்கு வந்து ரெண்டாயிரம் பேர் வந்துட்டு நம்ம சேனல்ல வந்திருக்காங்க. அவங்களுக்கான ஒரு ஸ்பெஷல் ஸ்பெஷல் மொமெண்ட்டாக இன்னைக்கு ஈவினிங் வந்துட்டு நான் வந்துட்டு லைவ் கிடையாது, நம்ம ஷார்ட்ஸ்லேயே ஆகலாம், லாங் வீடியோஸ்ல ஆகலாம், ஏதோ ஒரு இதில் கண்டிப்பாக வந்துட்டு ஒரு thank பண்ணுற விதமாகவும் எப்படியா இருந்தா அது வந்துட்டு உங்களை சந்தோஷப்படுத்துகிற மாதிரி வரும், ஓகேவா? ஆனால் சர்ப்ரைஸாக வரும். வெயிட் பண்ணுங்க, சர்ப்ரைஸ்னா வெயிட் பண்ணி தான் பார்க்கணும், சரியா? பிரியாணி உண்டா? ஆமா, சந்தோஷம், வாழ்த்துக்கள், thank you தம்பி. ஏன்னா யூடியூபர்ஸ் யாருமே அவங்களா வர்றது கிடையாது. அவங்களுக்கு ஆதரவு கொடுத்து அவங்கள வந்துட்டு சப்போர்ட் பண்றதுனால மட்டும்தான் ஒரு யூடியூபர் வந்துட்டு ஒரு பெரிய இதுக்கு வர்றாங்க, சரியா? யோசிக்கிறேன்னு சொல்லிட்டு சாப்பிட்டு இருக்கியா அக்கா நீ? எனக்கு பசிக்கு இல்லப்பா, மணி ஒண்ணு ஆச்சு இல்ல. நான் யோசிக்கல, நீங்க யோசிச்சு ஒன்ன சொல்லுங்க, நான் பாடுறேன்னு சொன்னேன். ஜெயா, நீங்க ஒண்ணு சொல்லுங்க.
அக்கா தம்பிக்கு சேர்றது மாதிரி ஒரு பாட்டு. சரி ஓகே, நாம ஆஹ், ஒரு ஆளுக்கு இந்த வேலையை கொடுப்போம். ஐயா குமார் ஐயா, நீங்க வந்துட்டு ஒரு விஷயம் பண்ணுங்க. ஆஹ், என் தம்பி வந்துட்டு கொஞ்ச நேரமா பாட்டு கேட்டுட்டு இருக்கான் இல்ல, அக்கா தம்பிக்கு கரெக்டா சேர்றது மாதிரி ஒரு பாட்டை செலக்ட் பண்ணி ஒன்று சொல்லுங்களேன். இப்ப லைவ் முடிகிறதுக்கு முன்னாடி அவனோட சந்தோஷத்தை நிறைவேற்றி விட்டுருவான். நான் சாப்பிட்டுட்டு இருக்கேன்னா யோசிக்கலையா? யோசிக்கிறேன்னு சொல்லிட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கியா அக்கா? ஆ, செய்வீங்களா? ஓகேவா? எல்லாம் போச்சா? வந்தவங்களையும் காணல, புதுசா வரவங்களையும் காணல, யாரையுமே காணல. பிரியாணி கேட்டு பிரியாணி இல்லைன்னு சொல்லி போயாச்சா? சரி, ஒரு பாட்டை செலக்ட் பண்ணி கொடுங்க. சீக்கிரம் சீக்கிரம் லிரிக்ஸோட போட்டு தாங்க. சரி ஓகே, சரி ஓகே, நான் வந்துட்டு இன்னைக்கு லைவாக முடிக்கிறேன் சரியா? Thank you. Support பண்ண அத்தனை பேருக்கு ரொம்ப நன்றி. உம், இன்னைக்கு வந்துட்டு அரை மணி நேரம் தான் ஓடி, சாயங்காலம் பார்க்கலாம் சரியா? ஈவினிங் வந்துட்டு லைவ் போடுறதா இருந்தால் போடுவேன், பார்ப்போம். அப்போ மீட் பண்ணலாம். பாய்.